வணக்கம் உறவுகளே, நாங்கள் பேக் பேக் அந்த செய்து கொண்டு வரோம்னு உங்களுக்கு தெரியும். இது வந்து அந்த ரைஸ் குக்கர்கள் இல்லாட்டி பெரிய வாளிகள் எதுவும் நீங்கள் வச்சு கொண்டு எங்கேயும் கொண்டு வர வேண்டாம். இது வந்து பெரிய ஒரு அகலமான பேக் கொண்டு பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய அகலமான பேக். மற்றது இப்போ மரக்கறி சந்தைகளுக்கு அப்படி நீங்கள் கொண்டு வர வேண்டாம், மரக்கறிகள் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன பேக் கொண்டு. இதில் கடைசியில் மூன்று நாலு கிலோ தாங்கக்கூடிய பேக்.
இது இது.
இது ஆ இதுவும் அந்த சின்னாக்களுக்கு ஏற்ற மாதிரி சின்னாக்கள் சாப்பாடு டிப்பன் அப்படி அதில் கொண்டு போக வேண்டாம், அதுக்கேற்ற மாதிரி பேக் ஒரு ஒரு கலர்லேயும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து எங்களுக்கு ஒரு ஆர்டர் ஒன்று வந்திருக்கு, அதுக்காக தனிஞ்சு இது வந்து அந்த பிக் சைஸ் பேக்கில் கலர் கருத்த கலர் உங்களுக்கு ஏற்ற கலரில் நாங்கள் வடிய வடிய செய்து தருவோம். இப்போ இது எங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேக் ஆர்டர் வந்திருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில். உங்களுக்கு இப்படியான பேக்கள் வியாபார நிலையங்களுக்கு தேவை, உங்களுக்கு தேவை, தனிப்பட்ட ஆட்களுக்கு தேவை என்றாலும் எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை கீழே போடுவோம், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை அமர்த்தி எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தந்தீங்கன்னா எங்களுக்கு வீடியோக்களை தொடர்ந்து செய்கிறதுக்கு ஒரு உந்துதலாக அமையும். உங்களுக்கு எப்போ என்ன சாமான் வைக்கக்கூடிய மாதிரி பேக் தேவை என்றாலும் நாங்கள் அதுக்கிற மாதிரி செய்திடுவோம். சின்னாக்களுக்கு டிபன் டிபன் பஸ் வைக்கிறதுக்கு, தண்ணி போத்தல் வைக்கிறதுக்கு, இல்லாட்டி நீங்கள் எங்கேயும் டூர் எங்கேயும் போகிறதுக்கு, சாப்பாடுகள் எங்கேயும் கொண்டு போகிறதுக்கு நல்ல பலமான பேக் தானே. எனக்கு துணி பேக்குன்றன சில நெப்பினா கிழிஞ்சு போட மாட்டோம் அப்படி வேண்டி இல்லை, மழைக்கோ வெயிலுக்கோ எல்லாத்துக்குமே பாவிக்கக்கூடிய பேக் தான் இது. மற்ற இந்த எலக்ட்ரிக் சாமான பாக்ஸ் அதுகள் வைக்கக்கூடிய வைக்கக்கூடியதுக்குமான ஒரு அகலமான பேக்காக தான் இது இருக்குது. இதாண்டே நீங்கள் பார்த்தீங்க கிஃப்ட் பேக். இதுக்கு வந்து நீங்கள் சுருக்கு வச்சு கிடக்கு, இப்போ சுருக்கு வச்சு சுருக்கு பையாகவும் பாவிக்கலாம் நீங்கள். வித்தியாசமான ஒரு கிஃப்ட் பேக் தான் இது. அன்றைய பார்த்த நீங்களும் அன்றைக்கு பார்க்கல இது நூல் வைக்கல உங்களோட டிசைன் என்ன டிசைன், ஹார்ட் டிசைனு என்ன டிசைன் பண்ணாலும் முதல்ல நாங்கள் வச்சு தருவோம். இதெல்லாம் நல்ல கலர் பார்த்தீங்களே, கருப்பும் பச்சை லைட் பச்சையும், இது வெள்ளையும் கருப்பும். பேக் கொண்டு போகவே ஒரு வடிவாக இருக்கும். நன்றி உறவுகளே, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாருங்க. மற்ற உங்களுக்கு பேக்கள் வேணுமென்றாலும் எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி வியாபார நிலைய நிலையங்களுக்கு இல்லாட்டி உங்கள் தனி பாவனைக்கோ இல்லாட்டி எதுவும் கிஃப்ட் கொடுக்கவோ அப்படின்றா எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சின்னாக்கிட்ட பிறந்த நாள் பிறந்த நாளுக்கு நீங்கள் இப்போ ஸ்கூலுக்கோ நர்சரிகளுக்கோ இல்லாட்டி டியூஷனுக்கோ அப்படி எதுவும் கிஃப்ட் கொடுக்குறோண்டா சின்ன கிஃப்ட் பேக் மிக மிக மலிவாக தான் இருக்குது எங்கள்கிட்ட. அதை நீங்கள் பெற்றுக்கொண்டு உங்களோட பிள்ளைகளுக்கு வந்து ஒரு வித்தியாசமான உணர்வை நீங்கள் கொடுக்கலாம். நன்றி.